சக்ஸஸ்ஃபுல் உமனோட part 2 video தான் நம்ம பார்க்குறோம். அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுது. டாக்டர்கிட்ட காமிச்சுமே ஒர்க் எதுவுமே பண்ண முடியல. அவர் வந்து படுத்த படுக்கையாகி இறந்துடுறாரு. அதனால் வந்து அந்த பொண்ணு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கா. அழுதுகிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா யார் ஆறுதல் சொன்னாலும் அந்த பொண்ணு அழுதுகிட்டே தான் இருக்கா. அவங்க அப்பா போயிட்டு இருந்த அந்த நெசவு தொழிலுக்கே இவளும் போக ஆரம்பிச்சிட்றா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்றா. கொஞ்ச நாளையே அவங்க அம்மா வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க அந்த பொண்ணுக்கு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவுமே இந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாகவே இருக்காங்க. அதனால் வந்து இவங்க ஒர்க் போயிட்டே கண்டினியூஸாக இருக்காங்க. ஆனால் அந்த பையன் வீட்டில் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மாவும் இந்த பொண்ணும் வந்து அவங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி வீடை வந்து கட்டிடுறாங்க. அந்த பொண்ணு பையன் வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்காதனால இப்போது அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கே ரிட்டர்ன் வந்துடுறா. வந்துட்டு ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு நல்ல வேலைக்கு போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போய்கிட்டே இருக்காங்க. அவங்க குழந்தைங்களெல்லாம் வந்து குழந்த பிறந்தது அவங்க எல்லாத்தையுமே படிக்க வச்சு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கிடுறாங்க. அப்பையும் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. 18 வயசில் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தா அந்த பொண்ணு. இப்போ வந்து 42 வயசாகுது. 24 வருஷமாக வந்து வேலைக்கு போய்கிட்டே தான் இருக்கா. இன்னமும் போய்கிட்டே தான் இருக்கா. இந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்டோட துணையால் தான் போடுறா. அவரும் வேலைக்கு போகிறாரு. அவரோட துணை வந்து கடவுள்.